kanguva படத்துக்கு கிடைச்ச அடியை பார்த்து ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகமே கதி கலங்கி போய் நிக்கிறாங்க. ஆல்ரெடி திருப்பூர் சுப்பிரமணியம் இருந்துகிட்டு யூடியூபர்ஸ்னாலதான் படம் ஓட மாட்டேங்குதுன்னு இது மாதிரி ஒரு கருத்தை வந்து சொன்னாரு. இந்த கருத்தை கேட்டு எல்லாருமே மாத்தி மாத்தி அவரை கலாய்ச்சி தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது தமிழ் பட தயாரிப்பாளர் சங்கம் இன்னொரு ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, படம் ரிலீஸ் ஆனோடனே படத்தை பார்த்துட்டு வெளியே வர ஆடியன்ஸ் கிட்ட போய் இந்த யூடியூபர்ஸ் வந்து ரிவ்யூ கேட்கறாங்க பாத்தீங்களா, ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து தடை விதிக்கணும், இதனாலதான் நிறைய படம் ஓட மாட்டேங்குதுன்னு இது மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த யூடியூபர்ஸும் படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கே மயக்க பிடிச்சிட்டு போய் படம் எப்படி இருக்கு படம் எப்படி இருக்குன்னு கேக்குறாங்க. ஆனா இதுல விமர்சனம் சொல்றோம் அப்படின்ற பேர்ல வேணும்னே அந்த படத்துக்கு எதிராக நெகட்டிவ் விமர்சனங்களை தான் ஆடியன்ஸ் வந்து சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம அவங்க சொல்ற விமர்சனங்களை பார்க்கும்போது அது விமர்சனம் மாதிரி தெரியல, தனி மனித தாக்குதல் பண்ற மாதிரி தெரியுது, வேணும்னே வன்மத்தை கக்குற மாதிரி தெரியுது. அதனால இந்த ஒரு விஷயத்துக்கு தடையை விதிக்கணும்னு இது மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து கேட்கும் போது நமக்கு எம்பிட்டு காமெடியா இருக்குன்னு பாருங்க. இவங்க என்னமோ நல்ல குவாலிட்டியான படம் எடுத்து வைக்கிற மாதிரியும் அதை வந்து பார்த்துட்டு நம்மளாம் கிறுக்கு வேணும்னே படம் நல்லா இல்லைன்னு சொல்ற மாதிரியும்லாம் இவங்க வந்து கிரியேட் பண்றாங்க. இப்ப kanguva படம் நல்லா இல்லை அப்படின்னா இவங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், இந்த படத்துல என்ன பிரச்சனை, எதனால இந்த படம் மக்களுக்கு பிடிக்கல அப்படின்னு தான் வந்து யோசிக்கணும். அதை விட்டுட்டு படத்துக்கு நெகட்டிவான ரிவ்யூஸ் வந்தவுடனே அப்படியே மக்களை பிளேம் பண்றது, யூடியூபர்ஸை பிளேம் பண்றதுன்னு பண்றாங்க பாத்தீங்களா. இது மாதிரி நீங்க உங்க தப்ப ஒத்துக்காம மத்தவங்க மேல பிளேம் பண்ணிட்டே இருந்தீங்க, இது மாதிரி இன்னும் மோசமான படங்களை தான் கொடுப்பீங்கன்னு நிறைய பேரு இதுக்கு பயங்கரமா கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படியே போச்சுன்னா நீங்க படத்தை பார்த்துட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட அந்த படத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணக்கூடாது, படம் பாசிட்டிவா இருந்தாதான் நல்லா இருக்கும்னு சொல்லணும், நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு கூட கண்டிஷன் போட்டாலும் போடுவாங்கங்க. இவங்களுக்கு என்னன்னா படத்துக்கு நெகட்டிவான ரிவ்யூஸே வரக்கூடாது, படம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா பாசிட்டிவான ரிவ்யூஸ் கொடுக்கணுமா, படம் நல்லா இல்லை அப்படின்னா நம்ம பாட்டுக்கு பேசாம போயிருமா, நம்ம என்ன கேனையா? ஒரு படத்துக்கு போய் செலவு பண்ணி எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து பாக்குறோம். ஒரு படம் போய் பாக்குறதுக்கு ஒரு குடும்பத்துக்கு 2000 ரூபாய் வரைக்கும் செலவாகுது. நீங்க என்ன தேட்டர்ல பப்ஸ் சமோசா எல்லாம் கம்மியாவா விற்கிறீங்க? எம்பிட்டு காசு கொடுத்து விற்கிறீங்க. அதையெல்லாம் நாங்க வந்து செலவு பண்ணி ஒரு படத்தை பார்த்து 3 மணி நேரம் நொந்து போய் வெளியே வருவோம். அப்ப படம் நல்லா இல்லைன்னு சொல்லி அதை கூட நாங்க சொல்லக்கூடாதா? இது எங்களோட உரிமை தானே. படம் எப்படி இருக்கோ அதை தான் நாங்க சொல்லுவோம். அதை விட்டுட்டு நீங்க நினைக்கிற மாதிரிலாம் சொல்ல முடியாது. நாங்க படம் நல்லா இருக்குன்னு சொல்லணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முதல் நல்ல படத்தை எடுங்க. நீங்க நல்ல படத்தை எடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா மக்கள் போய் பார்ப்பாங்க. அதை விட்டுட்டு படத்தை குப்பையை எடுத்து வச்சுட்டு படம் நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? உங்களுக்கு மட்டும்தான் நஷ்டம் வருது நஷ்டம் வருதுன்னு கூப்பிடுறீங்களே. ஒரு படத்தை 2000 ரூபாய் போய் செலவு பண்ணி பார்த்து அந்த படம் நல்லா இல்லை அப்படின்னா எங்களுக்கு நஷ்டம் இல்லையா? 3 மணி நேரம் செலவு பண்ணி உட்காந்து பொறுமையா பாக்குறோம்ல. அதனால படத்தை பத்தி ரிவ்யூ பண்றதுக்கு எங்களுக்கும் உரிமை இருக்குன்னு நிறைய பேரு இது மாதிரி பதிலடி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி kanguva படம் ஓடாம போனதுக்கு படம் நல்லா இல்லாதது மட்டும் ஒரு காரணம் இல்ல, இதுக்கு முன்னாடி சூர்யா பண்ணியிருக்கிற ஒரு சில விஷயங்களும் தான் காரணம். சூரரை போற்று படத்துல வந்து அவர் என்ன பண்ணாரு, கோபிநாத் கதையை எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் இஷ்டத்துக்கு கதையவே மாத்தி எடுத்து வச்சாரு. சரி, இதை கூட வந்து பரவாயில்ல அப்படின்னு ஏத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஜெய்பீம் படத்துல வந்து என்னாச்சு, தேவையில்லாம ஒரு காலண்டரை வச்சு ஒரு சமுதாயத்தை வம்புழுக்கிற மாதிரி ஒரு சில சீன்ஸை வந்து வச்சாங்க. இது மாதிரிலாம் நீங்க சும்மா இருக்கவங்களை வம்புழுக்கும் போது அவங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும் போது திரும்ப அடிக்க தானே வந்து செய்வாங்க. அதுதான் இப்போ வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதனால எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணணும். பிளான் பண்ணாம பண்ணா இப்படிதான் பல பிரச்சனைகளை சிக்க வேண்டியது வரும்னு சூர்யாவை பார்க்கும்போது நமக்கு வந்து தோணுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.